ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டீங்களா? நாங்கள் சாயங்காலம் தான் கொண்டாடுவோம். இன்றைக்கி என்ன வீடியோங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி முட்டைக்கோஸ் கூட்டு தாங்க செய்ய போகிறேன். அடுத்தது விநாயகர் வாங்கிட்டு வந்தோம். விநாயகருக்கு மேலே இந்த மாதிரி டிசைன் இல்லாமல் இருந்துச்சு, நாங்கள் டிசைன் வச்சோம். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எங்கள் பாப்பா தாங்க ரெடி பண்ணிச்சு. அதுக்கு முன்னாடி இந்த எருக்கம்பூ மாலை கட்டுறதை எப்படிங்கிறது பார்க்கலாம். ஊசியில் நூல் கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இந்த பூவோட நடுப்பகுதியில் ஊசியை விட்டு இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி லைனாக வந்துடும். அதே மாதிரி ஒவ்வொரு பூவையும் கட்டிடலாம். அவ்வளோதாங்க, பூ மாலை கட்டியாச்சு. அடுத்தது இந்த சிலைக்கு எப்படி டிசைன் செஞ்சோங்கிறத தான் பார்க்க போகிறோம். களிமண் எடுத்து இந்த மாதிரி கையால் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துடும். அடுத்தது ஏதாவது ஒரு குச்சியோ இல்லை மாதிரி பெயிண்ட் ப்ரஷ்ஷாலேயோ இந்த டிசைன் கொடுத்து சிலையோட தலைப்பகுதியில் வைக்க போகிறோம். இதே மாதிரியே செஞ்சு இந்த மாதிரிங்க வரிசையாக வச்சாச்சு, டிசைன் கொடுத்தாச்சு. பெயிண்ட் அடிக்கலான்னு பார்த்தோம், இப்படி இருக்கிறது தான் அழகாக இருந்துச்சு, அதனால் அப்படியே விட்டுட்டோம். சாமிக்கு குடம் வாங்கிட்டு வந்தோம், அதையும் செட் பண்ணியாச்சு. ஒரு டிப்ஸு வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். பெரிய வெங்காயத்தை தோல் உரிக்கும்போது சட்டுன்னே தோல் உரியாது. இது மாதிரி நாலு பக்கமும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு தோல் உரிச்சிங்கன்னா சீக்கிரமாகவே தோல் உரிச்சிடலாம். அடுத்தது இன்றைக்கி முட்டைக்கோசு கூட்டு தாங்க செஞ்சுருக்கேன். முட்டைக்கோசு கூட்டுக்கு வெங்காயம், தக்காளி, சீரகம், கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் போட்டு 4 விசில் வச்சு இறக்கிட்டேன். அவ்வளோதாங்க என்னைய வீடியோ. என்னைய வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.